ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்தேன். வந்து பார்த்தா காலையில் வச்ச பச்சைப்பயிறு குழம்பு தான் இருக்குது. என் பையன் சாப்பிட மாட்டேங்கிறான், டிஃபனும் வேண்டாங்கிறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி அதாங்க சும்மா ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டு அப்படியே ஒரு செம்பு தண்ணி ஊற்றி வெறும் மிளகாத்தூளும் மட்டும்தான் போடணும், மல்லித்தூள்லாம் போடக்கூடாது. போட்டுட்டு தொக்கு மாதிரி செஞ்சுட்டு அப்படியே ரெண்டு முட்டையை இப்போ தூத்தி கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்குவான். அதுவும் சாப்பிட மாட்டான், ஊட்டி விடணும். அதாங்க இப்போ அவசர அவசரமாக செஞ்சிட்ருக்கேன். மணி இப்போ 11 மணி ஆக போகுது. இன்னும் எனக்கு பச்சை பயிறு குழம்பு வேண்டான்னு சொல்லிட்டு சாப்பிடாம படுத்திருக்கான். பார்க்கலாம் வாங்க. நான் முட்டை குழம்பு செஞ்சு முடிச்சதும் உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து போட்டு விட்றேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் மட்டும் லைட்டாக போட்டிருக்கேன். போட்டு நல்லா வணக்கி விடணுங்க. ஏன்னா பச்சை மிளகாயிலையும் காரம் இருக்கும். எப்போதுமே காரம் நல்லா சாப்பிடுவோம் நாங்கள். கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா எப்போதுமே சாப்பிட்றதுங்க. இப்போ அவசரத்துக்காக இதை செய்கிற லேட்டாக முட்டை குழம்பு கொஞ்சம் மல்லித்தூளும் போட்டேங்க. கிரேவி மாதிரி கேட்டாங்கன்னா அப்படியே இதில் முட்டையை பொத்து ஊற்றி கிளறினிங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு கிரேவி மாதிரி வந்துடும். சூடாக சாப்பாடு இங்கே பாருங்கள் வச்சுருக்கேன் 2 டம்ளரு. இந்த சாப்பாடை வச்சு சூடாக போட்டு கொடுத்தோம்னா என் பையன் சாப்பிட்டுக்குவான். கொஞ்சம் தண்ணி வேணும் குழம்போட சேர்த்து சாப்பிடணும், ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு டம்ளர் நல்லா கொதிக்க விடலாம். இன்னொரு டம்ளர் கூட ஊற்றிக்கலாம். 3 பேர் சாப்பிட்டுக்கலாங்க. இது அவசரத்துக்காக செய்கிறது தான், கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம பார்த்து பார்த்து பண்ணோம்னா கூட நல்லா இருக்காது. இந்த அவசரத்துக்கு பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை அப்படியே மூடி வச்சு கொதிய விட்டுட்டு முட்டையை பொத்து ஊற்றுனோம்னா சூப்பராக இருக்கும். நான் முட்டையை பொத்து ஊற்றுனது உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்கு. 3 முட்டை எடுத்திருக்கேங்க அவசரத்துக்கு. பாருங்கள் நல்லா கொதிக்குதுங்களா? நல்லா கொதிக்கு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது அவசரத்துக்காக செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏன்னா எண்ணெயிலையும் நல்லா வணக்கிட்டோமா, முட்டை அப்படியே பொத்து அப்படியே ஊற்ற வேண்டியதுதான். இதை அப்படியே சுற்றி விடுங்க. நல்லா சுற்றி விட்டுட்டு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிட்டு சூடாக விசில் வரப்போகுது. எங்கள் வீட்டு சாப்பாடு வந்ததும் தம்பிக்கு கூப்பிட்டு கொடுப்பேன். கூப்பிட்டு கொடுத்தா நல்லா சாப்பிட்டுக்குவான். சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் ஊட்டி விட்டுருவேன். ஊட்டி விட்டு 2 வாழைப்பழம் கொடுத்துட்டு ஒரு பேரிச்சம்பழம் கொடுப்பேன். போய் கம்முன்னு தம்பி 2 டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு படுத்துருவார். தம்பிக்காக தான் செய்கிறேங்க. நல்லா கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? இது ஒரு ஸ்பெஷலான முட்டை குழம்பு, சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சூடான சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்படியே நான் ஆஃப் பண்ண போகிறேன் இப்போது.